அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? சில கேள்விகளுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். What is the strongest obligation of Iman? ஈமானின் பலமான கயிறு இல்லைன்னா பலமான கடமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது loving for the sake of Allah, protecting, assisting for the sake of Allah and showing enmity for the sake of Allah. ஓகேவா? இந்த மூன்று விஷயங்கள், loving for the sake of Allah, protecting, assisting for the sake of Allah and showing enmity for the sake of Allah. அதாவது அல்லாஹ் நேசிக்கிறத நம்ம நேசிக்கணும், அல்லாஹுக்கு கோபமூட்டிய விஷயங்களை கோபமூட்டக்கூடிய விஷயங்களை தவிர்த்து இருக்கணும், அவனுடைய கட்டளைகளை கட்டளைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கமாண்ட்மெண்ட்ஸ், அதை நம்ம ஏற்றுக்கணும். அவனுடைய விலக்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் தவிர்ந்து வாழணும். ஓகேவா? இப்போது அல்லாஹ்வின் நேசர்களை நேசிக்கணும், அவனது விரோதிகளை பகைச்சிக்கணும். ஓகேவா? அல்லாஹுக்காக நேசிக்கிறதும் அல்லாஹுக்காக பகைச்சிக்கிறதும் தான் ஈமானில் பலமான கயிறாக இருக்கும். ஓகேவா? பலமான கடமையாக இருக்கும். அதாவது அல்லாஹுக்காக நேசிக்கணும், அப்புறம் அல்லாஹுக்காகவே பிறரை பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு உதவியாக இருக்கணும். மூன்றாவது அல்லாஹுக்காகவே பகைத்து கொள்ளணும். ஓகேவா? அப்போது யாரை நேசிக்கணும் யாரை பகைச்சிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம முக்கியமாக கவனம் வைக்கணும். யாரை நேசிக்கணும், யாருக்கு வந்து நம்ம உதவியாகவும் வந்து பாதுகாப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வின் நேசர்களுக்கு. அல்லாஹினுடைய விரோதிகளை தான் நம்ம பகைச்சிக்கணும். யாருக்காக அதுவும் பகைச்சிக்கணும்? அல்லாஹுக்காகத்தான் பகைச்சிக்கணும். ஓகேவா? கிளியரா உங்களுக்கு? அல்ஹம்துலில்லா. அடுத்தது பாருங்க, what are the four issues that are obligatory upon us அப்படின்னா, அதாவது எந்த நான்கு விஷயங்கள் நம்ம மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட் ஒன்று வந்து நாலேஜ். ஓகேவா? இல்மு, கல்வி, மார்க்க கல்வி. ஓகே. ரெண்டாவது ஆக்டிங் அக்கார்டிங் டு it, அதாவது அமல். சரியா? அதாவது இல்மு கற்றுக்கிட்டோன்னா இல்மு அதோட மட்டும் போதாது, அதுக்கப்புறமா அந்த இல்ம அந்த இல்மோட நம்ம அமலை செய்யணும். சரியா? மூணாவது விஷயம், இல்மை கற்றுக்கிட்டோம், அமலையும் கற்றுக்கிட்டோம், வேற என்ன பண்ணுறது? காலிங் டு it, அதுக்கப்புறமா தஅவா பண்ணணும், அதாவது அழைப்பு விடுக்கணும். இல்மு பக்கம் வாங்க, அமலின் பக்கம் வாங்க, இல்மை கற்றுக்கிட்டு அமலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? தாவா பண்ணணும். மூணாவது. ஓகேவா? ஃபோர்த் ஒன் என்னென்னா, being patient upon any hardship endured upon its path. அதாவது நம்ம சபரோடு இருக்கணும். எப்போ சபரோடு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வின் பாதையில் நம்ம நிறைய வந்து கஷ்டங்கள் ஏற்படும். அந்த கஷ்டங்கள் பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? சகிப்புத்தன்மையோட அதை அந்த அந்த நேரத்தில் நம்ம பொறுமையோட செயல்படணும். ஓகேவா?
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அப்போது என்னென்ன நான் இங்கிலீஷில் திரும்ப சொல்கிறேன். நாலேஜ், இல்மு, acting according to it, Amal. அடுத்தது third one calling to it, தாவா. Fourth being patient upon any hardship endured upon its path. அதாவது நம்ம சபரோட இருக்கணும். ஓகேவா? ஓகே. அதாவது கல்வி, மார்க்க கல்வி தான் முதல் விஷயம். கல்வியை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தணும், செயல் வடிவத்தில் அதை கொண்டு வரணும், அமலாக கொண்டு வரணும். மூணாவது விஷயம், அதை இல்முக்கும் அமலுக்கும் நம்ம அழைப்பு விடுக்கணும், தாவா பண்ணணும். அடுத்தது நான்காவது விஷயம், இந்த மாதிரி இல்மு அமல் செஞ்சுட்டு, அதாவது நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம வந்து அமல் செஞ்சுட்டு அப்புறம் தாவா செய்யும்போது என்ன ஆகும்னா நிறைய வந்து நமக்கு தடைக்கற்கள் ஏற்படும், தடைகள் ஏற்படும். அல்லாஹ்வின் பாதையில் போராடக்கூடிய நிலைமையில் எப்பொழுதுமே தடைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். அப்போது அந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவை? பொறுமை அப்படிங்கிறது தேவை, சப்ரு தேவை. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நான்கு விஷயங்கள் நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பாருங்க, what are the three principles that are obliged upon every Muslim to know? ஒவ்வொரு முஸ்லீம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மூன்று அடிப்படைகள் என்ன அப்படின்னா, அதாவது முதல் விஷயம் நோயிங் அல்லாஹ், அல்லாஹுவை அறிதல். ரெண்டாவது விஷயம் நோயிங் his messenger, தூதரை அறிதல். மூன்றாவது knowing the religion of Islam with proofs, அதாவது ஆதாரத்தின் அடிப்படையில் இஸ்லாம் மார்க்கத்தை அறிதல். ஓகே, இந்த மூன்று விஷயங்கள் தான் ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் வந்து அதாவது தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய மூன்று அடிப்படைகளாக இருக்குது. ஓகேவா? அல்லாஹ்வை அறியணும், தூதரை அறியணும், அப்புறம் தீனை வந்து எப்படி அறியணும்? அதாவது ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அறியணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், mention four different religions of disbelief. இணை வைக்கும் நான்கு வேற்று மதங்களை சொல்லுங்க பார்ப்போம். அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்? இங்கிலீஷில் சொல்லலாம் ஜுடைசம், கிறிஸ்டியானிட்டி, அஸ்ஸாபியா, மஜூஸ். ஓகே, அதாவது சாபியா அப்படிங்கிறவங்களும் இணை வைக்கிறவங்க, அதாவது சிலைகளை வணங்குவாங்கல்ல அவங்கெல்லாம். அப்புறம் மஜூஸுங்கிறவங்க ஃபயர் வர்ஷிப்பர்ஸ். ஓகேவா? சாபியா ஐடல் வர்ஷிப்பர்ஸு, மஜூஸு ஃபயர் வர்ஷிப்பர்ஸாக இருப்பாங்க. ஓகே, இப்போது தமிழ் எப்படி சொல்லலாம்னா யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அஸ்ஸாபியா சிலை வணங்கிகள், அப்புறம் மஜூஸு நெருப்பு வணங்கிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது who are considered as the people of book? வேதக்காரர்கள் அப்படின்னு யாரை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ், யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தான் நம்ம வந்து பீப்புள் ஆஃப் புக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? The Jews and the Christians are the people of the book. அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தான் வேதக்காரர்கள். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இப்போ எல்லாருக்குமே இதுக்கான ஆன்சர்ஸை வந்து சூப்பராக தெரியும் தானே? நல்லா படித்து வச்சுக்கலாம், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.